சாதிப்பதற்கான சாதக அறிக்கை 10.
இந்த வாரம் முழுவதும் இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்யலாம். என்னோடு சேர்ந்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையிலேயே என்னோடு சேர்ந்து அறிக்கை செய்யுங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து அறிக்கை செய்யும்போது உங்களுடைய மனதிற்குள்ளாக அது எழுதப்படும். அது உங்களுக்குள்ளாக இருந்து உங்களை வெற்றியுள்ளவர்களாக வாழ தூண்டும்.
நான் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். நான் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஜெயிக்கவே பிறந்திருக்கிறேன். நான் தோல்வியில் தலையை தொங்க போட மாட்டேன். நான் ஜெயிக்கவே பிறந்திருக்கிறேன். நான் தோல்வியில் தலையை தொங்க போட மாட்டேன். நான் வெற்றி பாடல் பாடுவேன். நான் அதிருப்தியில் முணங்க மாட்டேன். நான் வெற்றி பாடல் பாடுவேன். அதிருப்தியில் முணங்க மாட்டேன். சுய பரிதாபம், சுய திருப்தி என்னும் கொடூரமான ஊன்றுகோல்களை தூக்கி எறிந்துவிட்டு என் சொந்த கால்களில் நிற்கிறேன். சுய பரிதாபம், சுய திருப்தி என்னும் கொடூரமான ஊன்றுகோல்களை தூக்கி எறிந்துவிட்டு என் சொந்த கால்களில் நிற்கிறேன். இனி ஒருபோதும் என்னை நானே குறைத்து மதிப்பிட மாட்டேன். இனி ஒருபோதும் என்னை நானே குறைத்து மதிப்பிட மாட்டேன். வெற்றி பெற்றவர்களின் பேரணியை ஓரமாய் நின்று பார்த்து பொறாமைப்பட நான் முட்டாள் அல்ல. வெற்றி பெற்றவர்களின் பேரணியை ஓரமாக நின்று பார்த்து பொறாமைப்பட நான் முட்டாள் அல்ல. எல்லோரும் ஒரே களிமண்ணிலிருந்தே உண்டாக்கப்பட்டோம். அவர்களுக்கென்று எதுவும் விசேஷமாக கொடுக்கப்படவில்லை. எல்லோரும் ஒரே களிமண்ணிலிருந்தே உண்டாக்கப்பட்டோம். அவர்களுக்கென்று எதுவும் விசேஷமாக கொடுக்கப்படவில்லை. சோகங்களும் பின்னடைவுகளும் எனக்கு மட்டுமே ஏற்படுபவைகள் அல்ல. சோகங்களும் பின்னடைவுகளும் எனக்கு மட்டுமே ஏற்படுபவைகள் அல்ல. தடைகளில் கண்களை பதிக்காமல் என் இலக்குகளில் கவனம் செலுத்துவேன். ஏனென்றால் வனாந்திரம் எங்கே முடிகிறதோ அங்கே பசும்புல் முளைக்கிறது. தடைகளில் கண்களை பதிக்காமல் என் இலக்குகளில் கவனம் செலுத்துவேன். ஏனென்றால் வனாந்திரம் எங்கே முடிகிறதோ அங்கே பசும்புல் முளைக்கிறது.
தொடர் ஏமாற்றங்களும் தோல்விகளும் என் நம்பிக்கையை கரைத்துவிட அனுமதிக்க மாட்டேன். தொடர் ஏமாற்றங்களும் தோல்விகளும் என் நம்பிக்கையை கரைத்துவிட அனுமதிக்க மாட்டேன். என்னுடைய ஏமாற்றத்தின் ஆண்டுகள் முடிந்து போய்விட்டது. இப்பொழுது என் அறுவடை ஆயத்தமாயிருக்கிறது. என்னுடைய ஏமாற்றத்தின் ஆண்டுகள் முடிந்து போய்விட்டது. இப்பொழுது என் அறுவடை ஆயத்தமாயிருக்கிறது. நல்லவையோ கெட்டவையோ கடந்ததை நினைத்து புலம்ப மாட்டேன், ஏனென்றால் அது இனி திரும்பி வராது. நல்லவையோ கெட்டவையோ கடந்ததை நினைத்து புலம்ப மாட்டேன், ஏனென்றால் அது இனி திரும்ப வராது. அதற்கு பதிலாக என்னுடைய நிகழ்காலத்தை வடிவமைப்பேன், அது என்னுடையது. என்னுடைய நிகழ்காலத்தை வடிவமைப்பேன், அது என்னுடையது. அதன் மூலம் பயமில்லாமல் சந்தேகமில்லாமல் நம்பிக்கையோடு என்னுடைய எதிர்காலத்திற்குள் நுழைவேன். பயமில்லாமல் சந்தேகமில்லாமல் நம்பிக்கையோடு என்னுடைய எதிர்காலத்திற்குள் நுழைவேன். நான் தேவ சாயலில் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன்.